Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கிறிஸ்மஸ் கேக் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கேக் எப்படினாலே நிறைய பேர் இது எதுக்குங்க நம்ம வீட்டில் பண்ணிக்கிட்டு நம்ம கடையிலே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் ஒரு சிலருக்கு நம்ம கையால் செஞ்சு சாப்பிடும்போது அந்த ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே இந்த கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறது புரிய வரும். நம்ம சொல்லியிருக்கிற அளவுகள் பக்குவம் எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ முதலாவதாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிறோம். இதில் ஆரஞ்சு ஜூஸ் ஒரு நூறு எம்எல் எடுத்துருக்குறோம். அதாவது ரெண்டு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அந்த ஜூஸை மட்டும் எடுத்து இதில் வச்சுருக்கிறோம். நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு ஜூஸை தவிர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச ஆரஞ்சு ஜூஸை இந்த சின்ன பவுலில் சேர்த்துக்குவோம். அடுத்து இந்த ஆரஞ்சு ஜூஸில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக முந்திரி பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக ஒடிச்சு வச்சுருக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஐம்பது கிராம் பாதாம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இருபத்தஞ்சி கிராம் உலர் திராட்சை அதை அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கருப்பு உலர் திராட்சை ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்குருவோம். அடுத்ததாக செரி பழம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கிருவோம். நீங்கள் செரி பழம் உங்களுக்கு இந்த இது கிடைக்கல அப்படின்னா டுட்டி ஃப்ரூட்டி கடையில் கிடைக்கும். மஞ்சள், பச்சை, சிவப்பு அந்த மாதிரி கலர் கலராக கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி கூட சேர்த்துக்கலாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது எதெல்லாம் சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கலாம். எது எதெல்லாம் தவிர்க்கணுமோ அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த ஆரஞ்சு ஜூஸ்லேயே இதை நல்லா அமர்த்தி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா ஒரு கால் மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்படியே ஊறி வரட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான இனிப்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிருவோம். இப்போ இந்த சீனியை நம்ம பாகா காய்ச்ச போகிறதில்ல, இதை வந்து கேரமல் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேண்டாம். இந்த இருக்கிற ஜீனி அப்படியே உருகி நமக்கு ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். இந்த கேக் செய்கிறதுல ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான மெத்தடில் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ நமக்கு ஜீனி நல்லா மெல்ட் ஆகி லேசாக அந்த கேரமல் பதம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் நல்லா கலந்து விடுங்க. அந்த முழுமையாக நமக்கு அது ஒரு ப்ரௌன் கலரில் மாறி வரணும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம தான் நம்ம கேரமல் பண்ணோம்னா தான் நமக்கு அந்த கலர் கிடைக்கும், ப்ரௌன் கலர் கிடைக்கும். இப்போ நமக்கு கேரமல் நல்லா அந்த அளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆயிடணும். கிட்டத்தட்ட நமக்கு மெல்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக அது ஆகும் கேரமல் வர. அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக இருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி வச்சுருக்கோம். அந்த ஐம்பது எம்எல் தண்ணியை ஒரே இதாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஐம்பது எம்எல் தண்ணியை ஒரே இதாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம இந்த கரண்டிட்ட மரக்கரண்டிட்ட நல்லா கலந்து விட்டு கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டா எல்லாம் கெட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் ஐம்பது எம்எல் தண்ணியை முழுசாக ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு ஜீனி பூரா வந்து அந்த கேரமல் பூரா நல்லா கரைஞ்சி அந்த ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ நமக்கு கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு பெரிய மிக்சிங் பவுலை ஒன்று எடுத்துட்டு அதில் எண்ணெய், இது சன்ஃப்ளவர் ஆயில் தான், ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துருக்கோம். அந்த மிக்சிங் பவுலில் எண்ணெயை சேர்த்துருங்க, ஐம்பது எம்எல் சேர்த்துருங்க.
இப்போ எண்ணெய் வந்து ஐம்பது எம்எல் எடுத்திருக்கோமா, அதே அளவுக்கு பால். பால் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அதை நம்ம ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயோடய சேர்த்துருங்க. பாலையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இந்த பால் எண்ணெயும் நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம அந்த பாலும் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஒரு திக்கான லேசான க்ரீம் மாதிரி வரும். அது ஒரு ஒரு நிமிஷமாவது நம்ம அதை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திக்கான ஒரு க்ரீம் பதத்துக்கு வரும். பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சா? இந்த அளவுக்கு திக்கான பதத்துக்கு வந்த உடனே இப்போ நம்ம ஜலிக்கிற ஜல்லடை இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதில் வந்து மைதா மாவு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது வெயிட்டில் வந்து நூற்றம்பது கிராம் வரும். கால் டீஸ்பூனு சோடா உப்பு, நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல சமையல் சோடா, அதுதான் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நம்ம முதல் சேர்த்தோம்ல ஒரு கால் டீஸ்பூன், அது பேக்கிங் சோடா, அது வேறு தனியாக இருக்குது. இது பேக்கிங் பவுட்ரு, இதுவும் தனியாக இருக்குது. பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூனு கொக்கோ பவுட்ரு, நம்ம சாக்லேட் பவுட்ரு சொல்லுவோம்ல, அதுதான் ஒரு டீஸ்பூனு முழுசாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஜலிச்சிக்கலாம். அதே சின்ன சின்ன கட்டிகள் உருண்டுகிட்டு இருந்தாலும் நம்ம ஜலிக்கும் போது நல்லா நம்ம பவுடராக தான் நம்ம இதில் சேர்க்கணும். மாவு மாவை வந்து நல்லா ஜலிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம ஜலிச்சாச்சு. ஜலிச்சதுக்கு பிறகு இப்போ நம்ம பழச்சாறில் பருப்பும் பழமும் ஊற வச்சுருக்கோம்ல, அதை நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை இதோட நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து முடித்த பிறகு இப்போ கேரமல் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம் இனிப்புக்கு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்தா அந்த கேரமல் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்ருங்க. பிஸ்கட் வச்சு நல்லா கலந்த பிறகு அதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஒரு கிரீம் பதத்துக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து கேக்கு தட்டு நல்லா இந்த மாதிரி வட்டமான கேக்கு தட்டு. இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவுக்கு தகுந்தாப்பில் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதில் எண்ணெய் எண்ணெய் வந்து நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் தான் லேசாக தடவி விடுங்க. அந்த உள்பகுதியில் லேசாக தடவி விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு மைதா மாவு அவ்வளோ மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா இப்படி பரப்பி விடுங்க. அப்படியே எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி அந்த எண்ணெயில் ஒட்டுற மாதிரி எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி நல்லா அது மாதிரி பரப்பி விடுங்க. பார்த்தீங்கன்னா மாவு எல்லா பக்கமும் ஒட்டிடுச்சு. அந்த மீத மாவை வந்து தனியாக எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பண்ணி முடிச்சுட்டு ஒரு பட்டர் ஷீட் நல்லா ரவுண்டாக கட் பண்ணி அடிப்பகுதியில் வச்சுருங்க. பட்டர் ஷீட் வந்து இது கடையில் இதுக்குன்னு தனியாக இருக்குது. நீங்கள் கேக்கு பேக் பண்ணதுக்கு பட்டர் ஷீட் கேட்டிங்கன்னா நல்லா ஒரு திக்னஸாக தருவாங்க. இது மேலேயும் லேசாக எண்ணெய் தடவி விட்டுருங்க. பட்டர் ஷீட்டில் எண்ணெய் தடவியாச்சு. எண்ணெய் தடவிட்டு இப்போ ஒரு லென்த்தான ஒரு பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு சும்மா அப்படி வளைய மாதிரி கொஞ்சம் சைட்லேயும் நமக்கு லேசாக பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுருங்க. பட்டர் ஷீட்டை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா உயரமாக இது போல் கட் பண்ணி நல்லா ரவுண்டாக வச்சுருவோம். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம்ல அந்த கேக் மாவு, அதை அப்படியே உண்மை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கணும். கலந்து வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவையும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி லேசாக தட்டி சமப்படுத்தி விட்ருங்க. அவ்வளோதான். லேசாக ஒரு ஷேக் பண்ணாலே போதும், நல்லா ஒன்று போல் ஆயிரும். இப்போ இதை அப்படியே தூக்கிட்டு வந்து
இந்த கேக்கை வேக வச்சு எடுக்கிறதுக்காக, அதாவது பேக் பண்ணுறதுக்காக நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி அந்த ட்ரே வைக்கிற அளவுக்கு பெரிய சைஸ் பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மணல் தான் சேர்த்துருக்குறோம். ஏன்னா அலுமினிய பாத்திரம் அப்படிங்கிறதுனால இதில் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த உப்பு எல்லாமே ரொம்ப பொரிய ஆரம்பிச்சிரும். உப்போட அந்த ஸ்மெல் எல்லாமே கேக்கில் தெரியும். அதனால் மணல் இருந்ததுன்னா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கு மேலேயே ட்ரேயும் வச்சிடலாம். இப்போது இதை ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். அதாவது ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை வெறுமனே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணி உள்ளே தம் ஆயிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த ட்ரேயை தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற சின்ன பர்னரில் தான் வச்சுருக்கிறோம். அதுலேயே பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சுருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஹீட்டு இதுக்கு போதுமானது தான். இந்த அளவில் வச்சு கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷம் இது பேக் பண்ணாலே போதும், நமக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். நமக்கு ரெடியாகி வரட்டும்.
இப்போ நமக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி குச்சி இல்லைன்னா கம்பி ஏதாவது வச்சுட்டு லைட்டாக அப்படியே நடுப்பகுதியில் குத்தி லேசாக ஒரு திருகு திருகி மேலே எடுத்தோம்னா நமக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா உள்ளுக்கு நல்லா பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சுட்டு வெளியே எடுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆறிடுச்சு. அப்படியே தட்டில் கவுத்திடலாம். ட்ரேயிலேருந்து தட்டுக்கு மாற்றிடலாம். இது போல் வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். பட்டர் ஷீட்டை அப்படியே உரிச்சு எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பராக கேக் பேக் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக சூப்பரான ஒரு ப்ளம் கேக்கு அருமையாக தயாராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ம் நம்ம வீட்லேயும் இப்படி ஒரு சூப்பரான கேக் செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ப்ளம் கேக் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.